இந்த அஞ்சலி மேலும் மேலும் நம்ம பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட வசமாக சிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கௌதம் வந்துட்டு இலக்கியாவை கடத்த நினைச்சாங்க. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை கடத்த நினைச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இப்போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா தன்னை விட்டு போகிறதுக்கான காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே பயங்கரமான கோவத்துலையும் பயங்கரமான ஆத்திரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அந்த அதாவது நம்ம ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் செஞ்சால் அது வந்து நியாயம், அது மட்டும் இல்லாமல் தியாகம், நான் செஞ்சால் வந்து இப்போ அதுக்கு பேர் என்ன? அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி காரில், அதாவது சொந்தமாக கார் கம்பெனியை வைக்கிற அளவுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஆளாக இருந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போது பஸ்ஸுலேயும் ஆட்டோலையும் வந்து இப்போ போய்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமை மாறி கௌதம் வந்து இப்போ பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு நான் வந்து அவர் கூட இல்லாமல் இருந்தால் தான் நடக்கும் அப்படின்னா அதை வந்து நான் இல்லாமே இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரேவதிக்கு புரிய வச்சுட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல ரேவதி மட்டும் அந்த இன்சிடெண்ட்டை வந்து பார்க்கல. நம்ம இலக்கியா கூட இன்னொருத்தவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து பார்க்கும்போது தான் இப்போது நம்ம பிரின்சிபல், அதாவது அந்த அவங்க சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே நம்ம கௌதமுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்து என்கிட்ட கூட சொல்லாமல் வேலையை விட்டா, ஒருவேளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணாலா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு கொஞ்சம் குழப்பத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. ஆனால் அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஆயாமா இருந்துக்கிட்டு கௌதம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத, இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே விட்டு போக போறா அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான், ஆமாப்பா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே வந்து அந்த பைரவி உங்கள் வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்கல்ல பைரவின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசினாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கூட இருந்த அப்படின்னா கௌதம் இப்படியே தான் இருக்கணும், கௌதம் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நீ என்ன பண்ணுற, கௌதம் விட்டு விலகி போயிடு, அவனுக்கு தேவையான அந்த 2 கோடி ரூபாய் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் கிடைக்கிற மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ போயிட்டு ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைரவி தான். பைரவி சொன்னதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே பணமே கிடைச்சது. அதுவும் அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டை வந்து ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருங்க எனக்கு, அப்படி ஒரு வீடு வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி தானே கேட்டு அவங்க பணம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கௌதம்க்கு புரியற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா வந்து நம்மளை விட்டுட்டு போகிறதுக்கான முழுக்க முழுக்க காரணம் பைரவி தான் அப்படின்றத தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சுறாரு. அது மட்டும் இல்லாமல் பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த ஆயம்மா வந்து சொல்றாங்க, "நீ இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிருப்ப. இந்த ஒரு விஷயத்த நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட சொல்லி ஆகணும்னு நெனச்சேன். ஆனா நீயே வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா நீயே வந்துட்ட. அதனால உன்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன். இலக்கியாவ எப்படியாச்சும் காப்பாத்து. அவளோட உயிருக்கு கூட ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு." அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.